இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இந்த தலையங்கத்தை பார்த்துருப்பீங்க. அதுக்கு முந்தி எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற அந்த பாசங்க தத்தின உறவோட குடும்பமும் நீங்களும் சீரும் சிறப்புமாக இருக்க எல்லாம் வல்ல அந்த கடவுள் துணை இருக்கணும். அதுபோல் மேலும் மேலும் உங்களோட ஆதரவு தேவை. முகநூல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஊடாக நிறைய உறவுகள் பார்க்குறீங்க. அதுபோல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுபோல் வந்து தமிழ்நாட்டில் இருந்து கொண்டும் நிறைய அண்ணாமார், அக்காமார், தம்பிமாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கீங்க. அதுபோல் உலகமெங்கும் பறந்து வாழும் உறவு, தமிழ் பேசும் உறவு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நேரலை என்னத்துக்கானதுண்டா உங்களுக்கு தெரியும். நம்ம நாட்டில் வந்து ஜனாதிபதி தேர்தல் நடக்குது. இப்போ நடக்கிறதுக்குரிய எல்லா வசதியும் செய்யப்பட்டிருக்குது. அதுக்கு அமைஞ்ச ஒரு நேரலை தான் இது. வாக்களிக்கிற உரிமை நம்ம ஒருத்தருக்கும் இருக்குது. யாருக்கு வாக்களிக்கணும், யாருக்கு வாக்களிக்கக்கூடாதுன்றது நம்மளோட இதில் இருக்குது. ஒரு உறவு பார்த்து கொண்டிருக்கீங்க. நான் பேசுகிறது கிளியராக இருக்கான்னு கொஞ்சம் கீழே கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். விளங்குதானன்றது தெரியலை. பார்வையாளர்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். விளங்குதா விளங்குதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். என்ன பிரச்சனை என்ன உறவுகள் விளங்குதா? ரெண்டு பேரும் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஒரு கமாண்ட் ஒன்று பண்ணுங்கள் விளங்குதாண்டு. தலையங்கத்தை பார்த்துருப்பீங்க எல்லோரும். நம்ம நாட்டில் நடக்க போகிற அரசியலை பற்றி தான் இப்போ பேசி கொண்டிருக்குது. வாக்களிக்கும் உரிமை வந்து நம்ம எல்லாருக்கும் இருக்குது. அதை சரியான முறையில் நாங்கள் வாக்களிக்கணுன்றது தான் என்னுடைய இது வந்து. நாலு உறவுகள் பார்க்குறீங்க. நான் பேசுகிறது விளங்குதாயா? வணக்கம். சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணணுமென்று கேட்டுக்கொண்டு வீடியோவுக்கு போவோம். நான் பேசுகிற விடயங்கள் ஏதும் தவறுகளாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், திருத்திக் கொள்கிறோம். அதேபோல் வந்து ஆற்றையும் மனசை நோவடிக்கிறதுக்கான பதிவுகளாக எங்கேயும் விட போகிறது கிடையாது. நம்ம நாட்டை பற்றிய விடயங்கள் தான் இந்த ஜனாதிபதி தேர்தல்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒன்பதாவது ஜனாதிபதியை தேர்வு செஞ்சு எடுக்க போகிறோம் இதோட. ஆனால் 11 ஜனாதிபதி இருந்திருக்கிறாங்க, நம்ம நாட்டை ஆண்டிக்கிறாங்க இதுவரைக்கும். இடைக்காலத்து ஜனாதிபதியாக ரெண்டு பேர், அதாவது வந்து ரணில் இப்போ ஆண்டு கொண்டிருக்கார், ரணில் மாத்தையா. அதுக்கு முந்தி பண்டார குமார என்று சொல்லி ஒரு ஆள் ஆண்டிருக்கார்.
இவ்வளவு பேரையும் ஆள்றதுக்கு ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றினது தமிழ் பேசும் உறவுகள்ற பெரும்பான்மையான வாக்கு. நம்ம நினைக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம சிறுபான்மைன்னு, நம்ம சிறுபான்மை கிடையாது, பெரும்பான்மையாக தான் இருக்கிறோம். அந்த வாக்குகள் தான் அவங்கள இப்போ எதுக்கு ஒரு கொண்டு ஆட்சி அதிகாரத்துக்கு எடுத்தது. இந்த தரம் இந்த தேர்தல் களம் வந்து மாறுபட்டு போய் நிற்கிது. காலங்காலமாக ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றின யாருமே வந்து தமிழர்கள்ற பிரச்சனைக்கு இதுவரைக்கும் ஒழுங்கான தீர்வு எடுக்கிறதும் இல்லை, எடுக்க போகிறதும் இல்லை. இனி வருங்காலத்திலே நம்மளுக்கு நாட்டை பிரித்து தரணும் என்ற கோரிக்கை எல்லாம் செஞ்சு பேச வரல. நான் எனக்கு அது பேச வேண்டிய இதுவும் கிடையாது. ஆனால் சிறிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது தமிழர்களுக்குள்ள. அந்த பிரச்சனைகளை கொஞ்சமாவது தீர்த்து தரத்துக்குரிய முடிவுகளில் இப்போ ஜனாதிபதி தேர்தலில் நிற்கிறவங்களோட அறிக்கைகள் வந்திருக்கான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் படிச்சிருப்பீங்க, படிக்காத உறவுகள் கொஞ்சம் படித்து கொள்ளுங்க. அந்த தேர்தல் அவங்களோட பத்திரத்துகளை படித்து பாருங்கள். தமிழர்களை சேர்ந்த எந்த ஒரு இதுவும் இல்லை. உதாரணத்துக்கு குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, இந்த மயிலத்தமடு மாதவனை, வெள்ளக்கல் மலை, இப்படி பல கிழக்கு கல்முனை பிரதேச சபை, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. இதை ஒன்றையாவது நான் வந்து நிவர்த்தி பண்ணி தருவேன், இல்லை தமிழ் மக்களுக்கு காணாமல் போனவங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து இது என்ன நடந்ததுன்னு பார்த்து விசாரித்து அதுக்குரிய ஒரு ஒரு சின்ன ஒரு இதாவது செய்வேன் உங்களுக்கு என்று சொன்னால் கூட அந்த மக்கள்ற ஒரு மனக்கவலை கொஞ்சமாவது குறையும். அது கூட சொல்லலை, யாருமே சொல்லலை. இந்த ஜனாதிபதி அன்றைக்கி யாருமே சொல்லாத பட்சத்தில் தான் பாவனா அரியநேந்திரன் ஐயா அவர்களை தனிச்சையாக கேட்க வைக்கணும் என்று சொல்லி நித்தாட்டிக்கிறாங்க. அது ஒரு வாய்க்கு வந்து எங்களுக்கு சரியாக தவறாண்டு பார்த்தா கண்டிப்பாக வந்து நாங்கள் வெளில போகிறது கிடையாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனால் நாங்கள் வந்து வாக்கை பெற்று உலகுக்கு எடுத்து காட்டலாம். இத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க தமிழர்கள், உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதால் தான் இவங்க தனிச்சு நின்றுருக்கிறாங்கன்று ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் எடுத்துக்கொண்டு காட்டலாம்ன்ற ஒரு இதுதான். அதையும் சில குட்டையில் ஊறின மட்டைகள் மாதிரி நின்று கொண்டு குழப்பி அடித்து கொண்டு நிற்கிறாங்க. எதுக்காக குழப்புறாங்கன்னு தெரியலை. இந்த இடத்துல வந்து மக்களாகிய நாங்கள் சிந்திக்கணும், நாங்கள் வாக்களிக்கிறோம், நாங்கள் சிந்திக்கணும். அந்த என்னென்னு சொன்னால், இவ்வளவு காலமும் பெரும்பான்மையான உறவுகளுக்கு வாக்கு செலுத்தி ஆட்சி அதிகாரத்தில் அரியணையில் ஏற்றி பார்த்த நம்ம இப்போ ஒரு தமிழனுக்காக வாக்கு செலுத்துவோமே. அது கடந்த காலத்தில் சில சில கசப்புகள் நடந்திருக்கலாம், அதெல்லாம் கழிஞ்சி இன்றைக்கு ஒரு தமிழனுக்கு வாக்கு செலுத்தி பார்ப்போம்ன்ற அந்த ஒரு மனத்தன்மையை எடுத்துக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நாலு உறவுகள் பார்க்குறீங்க, கீழே கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பேசுகிறது விளங்குதாண்டு. அதில் ஒரு கமெண்டும் காட்டுதில்லை.
தானே. அந்த அடிப்படையில் நீங்கள் வாக்கு செலுத்தணும் என்று சொல்லி அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் உறவுகள்கிட்ட. காரணம் வேண்டாம், ஒரு தமிழன் நிற்கிறாரு, அவரை வந்து நாங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைப்போமான்னு பார்த்தா கண்டிப்பாக வெல்ல முடியாது. ஆனால் வந்து நாங்கள் ஒரு இத்தனை லட்சம் தமிழர்கள் இருக்கிறாங்க, இன்னும் இத்தனை லட்சம் தமிழர்கள் இவ்வளோ வாக்கு செலுத்திக்காங்க, இதுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கான்னு பார்க்கலாம். அந்த ஒரு இதுதான். இன்றைக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து இன்றைக்கு பயங்கர, வணக்கம் ஐயா வணக்கம், பயங்கர விளைவுகளாக இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டு போயிருக்குது. அதை நீப்பட்ட அந்த பிரச்சனை சரி வருமான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. இனி வருங்காலத்தில் நம்மளுக்கு வீட்டு சின்னம் வருமானன்றது தெரியலை. வீட்டு சின்னத்தை அளவு கடந்து நேசிச்சதில் நானும் ஒருவன். இரண்டாவது தமிழனுக்கான சின்னம் ஒரு அடையாளம் தமிழரசு கட்சின்னு சொல்லி இன்றைக்கு அந்த கட்சியே சின்னம் ஆகி இன்றைக்கு போய்த்து. அதால் நீ வருங்காலத்தில் நம்மளுக்கு உறுதியாக இருக்க போகிற சின்னம் வந்து சங்கு சின்னமாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். என்னுடைய ஒரு தனிப்பார்வை, இது சரியாக வருமானு தெரியலை. ஹாய் அண்ணா, வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அதுக்காமே நாங்கள் தமிழர்களாகிய நாங்கள் தமிழன் ஒருவனுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய கடமை இருக்குது, வாக்கு செலுத்துங்க. ஏன் இதை சொல்ல வரணும்னு சொன்னால், உங்களுக்கிட்ட இப்போ சஜித் பிரேமதாசாவுக்கு தமிழரசு கட்சியிலேருந்து கொண்டே தமிழ் தேசிய கூட்டமைப்பிலேருந்து கொண்டே ஒரு சில பேர் ஆதரவு கொடுக்குறாங்க, விமல் வீரவன்சைக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, இதில் ரணில் மாத்தையாவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, இப்படி எல்லாருக்கும் ஆதரவு கொடுக்குறாங்க. இவங்களோட ஆதரவு வந்து சரியாக தவறான்னு பார்த்தா கண்டிப்பாக என்னைய பொறுத்தளவில் சரியில்லை. ஏன்னு சொன்னால் ஒரு தமிழன் நிற்கிற இடத்துல அதே தமிழனோட இருந்து ஆட்சி ஆணையிலிருந்து எங்களோட வாக்கை பெற்று இன்றைக்கு எங்களோட மக்கள் ஆணையை பெற்று நீங்கள் போனீங்க, இன்றைக்கு அதே தமிழனுக்கு எதிர்ப்பாக நிற்கிறீங்கன்னா நீங்கள் எல்லாம் யார் என்ற கேள்வியை மக்கள் எழுப்பணும். குறிப்பாக வந்து வடகிழக்கில் இருக்கிற மக்களுக்கு இவங்க சொல்லித்தான் வாக்களிக்கணுமென்று இல்லை. அந்த மக்கள் நல்ல தெளிவான புரிதல் உள்ளவங்க, அவங்களுக்கு யாருக்கு வாக்களிக்கணும்னு தெரியும். உண்மையிலே தமிழனுக்கு தான் கூடுதலான பகுதி வாக்களிப்பாங்கன்றது எனக்கு தெரியும் என்னையை பொறுத்தளவில். ஏன்னா காலங்காலமாக அவங்களுக்கு போட்டு சாய்ச்சவங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கு வந்து மற்றவங்களுக்கு வாக்கு கேட்டு வாரவங்கள்கிட்ட நீங்கள் கேளுங்க, இந்த ஜனாதிபதி கூட்டறிக்கை வெளியாகிருக்கு, இதில் வந்து தமிழர்கள்ற பிரச்சனை எதுவும் இல்லாமல் நீங்கள் என்னத்துக்கு ஆதரவு கொடுத்த நீங்கள்? அடுத்தது வந்து மக்களாகி எங்களுக்கிட்ட இன்னாருக்கு ஆதரவு கொடுக்க போகிறோமெண்டாவது இந்த ஊடகத்துகள் எங்கேயாவது சொன்னீங்களான்ட்டு கேளுங்க. கண்டிப்பாக இல்லை. அவங்களோட மூப்புக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்களோட மூப்புக்கு எல்லாம் செய்கிறாங்க, எங்களை குழியில் தள்ளுறாங்க. எங்களோட பிரச்சனைகள் எவ்வளோ வரைக்கும் அதெல்லாம் என்றைக்குமே அவங்க தீர்க்க போகிறதில்லை. எல்லாத்தையும் புரிஞ்சு செயல்படுங்கன்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. இது சரியாக தவறான்னு தெரியலை. நான் ஒன்றும் அரசியல்வாதியும் இல்லை, அரசியல் பேசுகிறவனும் கிடையாது, எனக்கு அதில் ஈடுபாடும் இல்லை. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் தமிழரசு கட்சியையும் ஆழமான சொருதன். அந்த அடிப்படையில் மனசுக்கு சில வேதனையான விடயங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எங்களோட வீட்டு சின்னம் இன்றைக்கு பாரம்பரிய சின்னமாக எங்களுக்கு தெரிய இருந்த சின்னம் இன்றைக்கு பறி போய் கொண்டிருக்குது. அது சில உண்மையிலே படிச்சுட்டு அரசியலுக்கு வந்தவனுக்கு அந்த படிப்போட தன்மை மட்டும்தான் தெரியும். காலங்காலமாக அந்த மண்ணில் நின்று அந்த மக்களோட கஷ்டப்பட்டவனுக்கு தான் அந்த மக்களோட வாழ்வு எப்படின்றது தெரியுமன்றது தான் இதில் வந்து காட்டுது. நான் யாரையும் குற்றம் சொல்ல வரல. தமிழனுக்கு எதிர்ப்பாக அந்த கட்சிக்குள்ளே இருந்து இன்றைக்கு வந்து எதிர்ப்பாக அரசியல் செய்கிறவங்க நம்மளுக்கு நல்லா தெரியுது, இனம் காணலாம். அவங்கள நீப்பட்டு நாங்கள் வந்து அவங்களோட கதையை கேட்டு ஏமாந்து போகக்கூடாது எமது மக்கள்ன்றதை தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் நீ அந்த கட்சி இருக்கிற பக்கமே போக மாட்டேன், அந்த அளவுக்கு வெறுத்து போயிட்டு. ஏன்னு சொன்னால் ஒரு கூடைக்குங்களை ஒரு குடைக்குங்கள்னு பயணித்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நல்லதோ கெட்டதோ நீங்கள் செய்கிறீர்கள் செய்யலை, அப்படி இருந்த நீங்கள் இன்றைக்கு விளைவுபட்டு இன்றைக்கு வழக்கு, அதுக்கு ஒரு வழக்கு இஞ்சால இன்றைக்கு பொது வேட்பாளர் நிறுத்தாட்டினு சொல்லி அதிலிருந்து ஒரு பிரிவினை, இப்படியே நீங்கள் பிரித்து பிரித்து போய்த்து நீங்கள் சுதந்திரமாக இருக்கிறீர்கள். உங்களோட பிள்ளைகள் நல்லா படித்து உங்களுக்கு நல்ல சொத்து பத்து நல்ல வாகனங்கள் அப்படி இருக்கிறீர்கள். இந்த பாமர மக்களோட நிலைமை என்னன்றதை நீங்கள் கொஞ்சம் கூட பார்க்கவே இல்லை. அதான் மனசுக்கு ஒரு வருத்தம். அடராண்டோன்னே நீங்கள் வெளிநாட்டுக்கு கிளம்பிடுவீர்கள். அங்கே பாமர மக்களோட நிலைமை என்னவாகும்? உங்களுக்கு ஒரு வருத்தம் வந்தாலே பெரிய பெரிய மருத்துவமனையை தேடி போகிறீர்கள். ஆனால் அந்த பாமர மக்கள் காசு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ துன்பப்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்குது. இதெல்லாம் நினைக்கும் போது நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாத நீங்கள் தான் என்னையை பொறுத்தளவில் சொல்ல முடியும். தயவு செய்து எனது அன்பான மக்கள், நாடென்ற ரீதியில் இன்றைக்கு அரசியலில் இறங்கி வீரவன்ச அவர்களாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், இன்றைக்கி அவங்க இன்றைக்கி வந்து ஓட்டு கேட்டு வராங்க. நாங்கள் வந்தால் நாட்டை கட்டி எழுப்புவோம் மாட்டோம். ஆனால் தமிழர்கள்ன்ற பிரச்சனையை வந்து நாங்கள் இதை தீர்ப்போம் மட்டும் வராங்களான்னு பார்த்தா இல்லை. அதப்பெல்லாம் ரணிலும் அப்படித்தான் பாரார் அவரும். ஆனாலும் நம்ம நாடு சரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நிற்கும் போது எல்லாருக்கிட்டையும் இந்த நாட்டை கொடுக்கலாமான்றது தெரிஞ்ச போது ஒருவர்கிட்டையும் கொடுத்திக்க இல்லாமல் அந்த நாட்டை வந்து இந்த அளவுக்கு நிமித்தி எடுத்தது வந்து ரணில் அவர்கள் தான். அந்த ஒரு விசுவாசம் கொஞ்சமாகவே எல்லா மக்களுக்கும் இருக்கணும். ஏன்னா திருப்பி நம்மளோட நாடு இப்படியான ஒரு சில பேர்ட்ட கையில் போய் பங்குறதுக்கு உளுந்துன்னு சொன்னால் இப்போ நம்ம நாடு மீளவே முடியாது, அதை மீட்டெடுக்கவே முடியாது. எல்லாத்தையும் யோசிச்சு வாக்கு செலுத்துகிற மக்கள் வாக்கு செலுத்துங்க. அது நம்மளோட ஒரு நல்லத்துக்காக இல்லாட்டி நம்மளோட பிள்ளைகள நல்லத்துக்கு, நம்மளோட இருப்புற நல்லத்துக்கு தான். அவ்வளோதான் சொல்ல முடியும். மனசில் கவலை என்னன்னு சொன்னால் அந்த ஆதரவு கொடுத்து கொண்டு நிற்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து இந்த பொது வேட்பாளர் நிறுத்தாட்டின ஒரு காரணத்துக்காக இவரெல்லாம் நின்று என்ன செய்கிறேன்னு சொல்லி இன்றைக்கு அதுக்குள்ள ஒரு விளைவை உருவாக்கி இந்த வெவ்வேறு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற இவங்களை பார்த்து கேட்குற கேள்வி என்னன்னு சொன்னால், நீங்கள் எந்த அடிப்படையில் ஆதரவு கொடுக்குறீங்க? உண்மையிலே தமிழர்கள்ன்ற பிரச்சனை எதையாவது உண்டு. எங்களுக்கு இந்த வடகிழக்கை பிரித்து தாண்டது அதுக்குள்ளே எல்லாம் நாங்கள் போகல. ஒருங்கிணைஞ்ச இலங்கைக்குள்ளே எங்களோட பிரச்சனைகள், காணி பிரச்சனை இருக்குது, ஆலய பிரச்சனை இருக்குது, வடக்கு பிரதேச பிரச்சனை இருக்குது, கல்முனை கிழக்கு கல்முனை பிரச்சனை இருக்குது, குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, இங்கே மயிலத்தமடு மாதவனம் வெட்ட இன்றைக்கி எவ்வளோ காலம் வச்சு அது நடக்குது. அடுத்தது கார்மலைன்னு நினைக்கிறேன், சரியா விளங்கலை, அதையும் நாளைக்கு பார்த்து இன்னொரு லைவில் சொல்கிறேன். இப்படியான பிரச்சனைகள் இருக்குது. இதுகளை வந்தாவது நீங்கள் கொஞ்சம் தீர்த்து தருவீங்களான்னு சொல்லாமல், அதை கூட கேட்காம நாங்கள் இன்னாருக்கு தான் ஆதரவு தெரிவித்து கொள்வோம்னு சொல்லி எங்களை இருப்பை நீங்கள் கேள்விக்குறியாக்கி நீங்கள் இந்த ஈஸ்வர வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களெல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறோன்னு தெரியலை. ஏதோ ஒரு வகையில் இந்த காணொளி பிடிக்குமாண்டா நாலு உறவுக்கு வந்து ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். அதை போல் லைவ் பார்த்துருந்த எனது அன்பு சொந்தங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த கருத்துக்கள் தவறுகள் இருந்தால் எல்லா உறவுகளுடையும் பணிவாக வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நாளைக்கு இதே டைமுக்கு டைம் கிடைக்கல, கொஞ்சம் வேலை, அதிலெல்லாம் லைவ் போட முடியலை. லைவ் போட்டால் வந்து நம்ம நாட்டுற அரசியல்களை பற்றி தான் பேச இருக்குது. பற்றிய சூழ்நிலைக்கு என்னென்னு சொன்னால் அந்தளவுக்கு தான் போய் கொண்டிருக்குது. அதில் தான் பேசி ஆகணும். நமது மக்கள் இதில் தெளிவாக இருக்கணும். ஒரு தமிழன் நிற்கிறான் வெல்ண்டு நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி போவோமான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. அதில் உறுதியாக சொல்ல முடியும், நாங்கள் ஆட்சி அதிகாரம் பிடிக்க முடியாது. உதாரணத்துக்கு இஸ்லாமிய சொந்தங்களும் நாங்களும் சேர்ந்து நின்றா கூட எதிர்கட்சியாக வாரத்துக்குரிய வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை களைஞ்சி ஒரு சம்பந்தம் நடந்தது உங்களுக்கு தெரியும். வந்து சம்பந்தையாக இருந்த காலகட்டத்தில் நல்லாட்சி அரசாங்கத்தில் வந்து நினைக்கிறோம் எதிர்கட்சியாக இருந்தாங்க. எதிர்கட்சியாக இருந்த அவர் செஞ்ச வேலை என்னண்டா திருவண்ணாமலையில் பல இடம் பறி போனது தான். இவங்க ஒன்றுக்குமே பிரச்சனை இல்லையா, ஒன்று தேர்வு செஞ்சு எடுக்கிறேன்டா. எங்களோட இளம் சமுதாயம் படித்து பெரிய கல்விமான்கள் புத்திஜீவிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கள இந்த ஒரு சாதியான கூட்டம் இருக்கும் வரைக்கும் அந்த கட்சிக்குள்ளே எடுக்கவே மாட்டாங்க. அங்கே அவங்களுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஏன்னா அந்த பாரம்பரிய கஷ்டங்கள் தெரிஞ்ச, வடகிழக்கில் இருக்கிற பாரம்பரிய கஷ்டங்கள் தெரிஞ்ச பின்னணியை கொண்ட மக்களோட பிரச்சனை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய சமூக நல அமைப்பில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் அரசியலுக்கு உள்வாங்குவங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த தமிழ் தேசிய கட்சிக்குள்ளேயோ தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரெண்டும் ஒன்று தான். இதுக்குள்ளே வந்து கடைசி மட்டும் உள்வாங்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க உள்வாங்கினா அவங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னு சொன்னால் 60 வயதை தாண்டி போய்த்துப்பேன். அதால் அவங்க பிரித்து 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 இந்த கட்சியெல்லாம் இல்லத்தாக்கி கடைசியில் செத்த புணத்துக்கும் என்ன ஒன்று சொல்லுவாங்க. அதை மாதிரி தான் போகுது. நம்மளுக்கு வீட்டு சின்னம் அதுக்கு வாக்களிங்கன்றது வந்தால் எது நம்மளோட வீட்டு சின்னம் ஒன்று தெரியாத அளவுக்கு போய் கொண்டிருக்குது. அப்படி தான் நம்ம நிலா போகுது தமிழர்கள்ற. அவனவன் இனத்துக்கு அவன் உண்மைக்கு தான் இருக்கிறான் எல்லாருமே. ஆனால் எங்களோட இனத்துக்கண்டு சொல்லி எதுவும் உண்மை இல்லை. இந்த மொழி இல்லை, இந்த இனத்துக்கண்டு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு என்று சொல்லுவாங்க. அந்த வரலாறு உண்மையில் இருக்கா அந்த இனத்துக்கு, இந்த மொழிக்குன்றது? என்னையை பொறுத்தளவில் தேடினாலும் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. அரசியல் சரியில்லை எங்களுக்கு, அவ்வளவுதான். அரசியல் சரியாக இருந்தாலும் அரசியல் எங்களை வச்சு எப்படி சம்பாதிக்கிறன்ற ஒரு கூட்டம் தான் இன்றைக்கு வந்து எங்களுக்குள்ளே இருக்குதே ஒழிச்சு, அதை சம்பாதிக்கிறதுல சரி நம்ம கொள்ளையடிக்கிறதுல கொஞ்சமாக இந்த மக்களோட பிரச்சனை செய்வோமான்னு பார்த்தா இல்லை. இப்போ அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்குது. நிறைய பேசலாம், நாளைய லைவில் கொஞ்சம் பேசுவோம். டைம் ஆகிட்டு. லைவ் பார்த்து கொண்டு வந்த எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. பாய்.